இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் திரு அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய பெரிய நந்திங்க. இந்த நந்தி வந்து உயிர் பெற்று அசைந்த ஒரு அதிசயம் நடந்ததாக சொல்லப்படுதுங்க. அதற்கு ஒரு அற்புதமான ஒரு வரலாறு இருக்குதுங்க. என்ன வரலாறுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில், அதாவது ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, முகலாய பேரரசு வந்து இந்த திருவண்ணாமலை கோயில் மேலே படையெடுத்து வராருங்க. அதாவது இந்த கோயில் வந்து அழித்து இங்கே இருக்கக்கூடிய பொண்ணும் பொருளையும் வந்து எடுத்துகிட்டு போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு வராருங்க. ஆனால் அப்போ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே ஒரு 5 சிவாச்சாரியர்கள் வந்து காளை மாட்டை வந்து பல்லக்கில் தூக்கி அவங்க வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு நடத்திட்டு இருந்தாங்க, வணங்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அந்த முகலாய மன்னன் பார்த்திங்கன்னா, என்ன நீங்கள் மாட்டை வந்து வழிபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள, இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய வாகனம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வழிபடுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க அந்த சிவாச்சாரியர்கள். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவனே கிடையாது, இறைவன் அப்படி இருக்கிறான்னா நாங்கள் இந்த பசுமாட்டை வந்து ரெண்டாக வெட்டி போட்டுடுறேன், அப்போது நீங்கள் இந்த பசுமாட்டுக்கு உயிர் கொடுக்க சொல்லுங்கள் உங்கள் இறைவனை வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் பேசக்குள்ள உடனே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த முகலாய மன்னன் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாட்டை வந்து ரெண்டாக வெட்டிடுறாங்க. வெட்டின உடனே பார்த்திங்கன்னா அவங்க சிவபெருமானை வேண்டி வணங்குறாங்கங்க. அவர் என்ன வந்து பார்த்திங்கன்னா அசரையாக வந்து பார்த்திங்கன்னா குரல் ஒலிக்குது. குரல் ஒலிச்சு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கே வந்து பார்த்திங்கன்னா ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பக்தன் ஒருத்தன் வந்து வணங்கிட்டு இருப்பாங்கன்னா அவனை இங்கே கூட்டிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இவங்களும் வந்து போகிறாங்க. அந்த 15 வயது பாலகன் வந்து பார்க்குறாங்க. பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவனா அந்த பசுக்கு உயிர் கொடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த டைமில் வந்து அந்த 5 சிவபக்தர்களையும் வந்து பார்த்திங்கன்னா புலி தாக்க முற்படுதுங்க. அப்போ அவன் ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி அந்த 5 பேரையும் புலிகிட்ட இருந்து காப்பாற்றுறாருங்க. அப்போ தாங்க நம்புறாங்க இந்த சிறுவனுக்கு அரிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவனை அந்த இங்கே திருவண்ணாமலை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்தது நடந்ததை வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறிய பாலகனா இந்த வேலையை செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னனை வந்து ஏளனமாக சிரிக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவன் சிவபெருமானை வேண்டி ஓம் நமச்சிவாயன்னு சொல்கிறான். சொல்லக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வெட்டப்பட்ட அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாகி உயிர் பெற்று வந்துடுதுங்க. உடனே ஆச்சரியம் அடைந்த மன்னன் என்ன பண்ணுறான்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை நான் ஒத்துக்க மாட்டேன், இவன் ஏதோ சித்து வேலை செஞ்சுட்டான், நான் இன்னொரு சவால் விடுறேன், அதே நீங்கள் ஜெயிச்சாதான் நான் உங்கள் கோயிலையும் விடுவேன், உங்களுடைய பொன் பொருள் எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சவாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலகன் வந்து தயாராகிடுறாங்க. அது என்ன சவால் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எதிர்க்க இருக்குது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நந்தி. இந்த நந்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் அந்த பக்கம் மாறி அமர்ந்து உக்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவாலை வந்து சொல்கிறாருங்க அந்த முகலாய மன்னன். உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலகன் வந்து அந்த சவாலை வந்து ஏற்றுக்கிட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள இங்கே இருக்கக்கூடிய மகா நந்தி, அதாவது பெரிய நந்தி உயிர் பெற்று எழுந்து ஒரு காலை மடக்கி ஒரு காலை வந்து வச்சு அமர்ந்திருக்கிறதா வந்து சொல்லப்படுதுங்க. இதுதான் இந்த நந்திக்கான அந்த வரலாறு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை பார்க்காம இந்த நந்தி சற்று சாய்ந்தே வந்து இருக்குதுன்னு வந்து சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடந்த ஒரு இடம் தான் உயிர் பெற்று எழுந்த ஒரு மகா நந்தி தாங்க இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய பெரிய நந்தி. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய இந்த பெரிய நந்தியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எழுந்து ஒரு காலை மாற்றி ஒரு காலை உட்கார்ந்த ஒரு அம்சம் உங்களுக்கு நன்றாகவே வந்து தெரியுங்க.